நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக மேஜருக்கான பயிற்சிகளானது இந்த தேர்விற்கு நம்ம ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய பகுதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா psychology, education, GK, Tamil eligibility test. இந்த சைக்காலஜி, ஜிகே, எஜுகேஷன் இணைத்து 40 வினாக்கள். இந்த 40 வினாக்கள்ல 20 மதிப்பெண் நம்ம எடுத்தாலே நம்மளுடைய அரசு பணி என்பது உறுதியாக இருக்கக்கூடிய பகுதி. அப்படி இருக்கக்கூடிய பகுதியில இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் எங்க படிக்கணும், எப்படி படிக்கணுங்கிறதான் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய இடர்பாடு. இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு இலக்கு அனைத்து பாடப்பிரிவிற்கும் உரியதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு. இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் டோட்டலா உங்களுக்கு வந்து 50 மதிப்பெண். ஸோ உங்களுக்கு 30 வினாக்கள், 20 மதிப்பெண் எடுத்தா நம்மளுக்கு பேப்பரை வேல்யூ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக்கப்படும். இதை அடிப்படையாக வைத்து நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக psychology, education, GK, Tamil eligibility டெஸ்ட்ல கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு இந்த தேர்வானது நம்ம ப்ரொவைட் பண்றோம். அடுத்து பொங்கல் ஹாலிடே முடிஞ்சு இந்த தேர்வுக்கான பயிற்சி. ஏன்னா சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் எங்க படிக்கணும், என்ன படிக்கணும், ஸோ எல்லாத்தையுமே நம்ம தொகுத்து ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். அந்த சூழ்நிலையில இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மெத்தடில், ஒன்னு PDF வாங்கி கொண்டு நீங்க என்ன செய்யலாம், தேர்வுக்கு இணைந்து கொள்ளலாம். இல்ல புத்தகங்களை முழுமையாக வாங்கி கொரியர் மூலம் வாங்கிட்டு தேர்வுல இணைவதற்கான ரெண்டு வழிமுறைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த தேர்வுக்கு நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். தற்பொழுதைய சூழ்நிலையில இந்த தேர்விற்கான குரூப் ஆனது நம்ம ஓபன் பண்ணிட்டோம். ஸோ PGTRB psychology 175 test குரூப்ங்கிறது தான் உங்களுக்கான இந்த தேர்வுக்கான குரூப். இது வரைக்கும் பணம் செலுத்தியுள்ள ஆசிரியர்களை இன்றிலிருந்து உங்களுக்கு நம்ம இணைச்சிடறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் நீங்க நினைச்சீங்க என்ன டெஸ்ட் பேஜ்ல இணைச்சிருங்க சொல்லி உங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல இருந்து எனக்கு கொடுத்துருங்க. ஸோ மேக்சிமம் நம்ம ஆட் பண்ணிடுவோம். விடுபட்டு இருக்க பட்சத்துல உங்களுடைய இந்த இன்டிமேஷன் எனக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்று மாலைக்குள்ள எல்லாரையுமே நம்ம இணைச்சிருவோம். அப்படி இருக்காத பட்சத்துல நீங்க மெசேஜ் கொடுத்துருங்க. புதியதாக இணையக்கூடிய ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல என்ன ஸ்பெசிபிக்கா நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மெட்டீரியல் நீங்க படிக்க வேண்டிய தகவல்களை எல்லாத்தையுமே உங்க கையில கொடுத்து டாபிக் வைஸா உங்களுக்கு தேர்வுகளை கொடுத்து நம்ம என்ன செய்யறோம், ஒரு புது முயற்சியாக நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கான 20 மதிப்பெண், 40ல 20 மதிப்பெண் எடுப்பதற்கான வழிமுறைகளை இங்க நான் என்ன செய்ய போறேன், உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க. ஸோ இந்த டெஸ்ட் குரூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் லிங்க் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பிளே ஸ்டோர்ல சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்மளுடைய ஆப்ஸ் வந்துடும். அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய இன்ஸ்டாலிங் பொழுது நீங்க கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பரை எனக்கு வாட்ஸ்அப்ல கொடுக்குற பட்சத்துல நான் என்ன செஞ்சிருவேன், அந்த மொபைல் நம்பரை உங்களுடைய டெஸ்ட் குரூப்ல, இந்த குரூப்ல உங்களுக்கு ஆட் பண்ண பிறகு நீங்க மொபைல் ஆப்ஸை ஓபன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா பேஜஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா PGTRB psychology 175 test குரூப்ங்கிறது உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ அதை நீங்க ஓப்பன் பண்ணி மேல பாத்தீங்கன்னா overview, attendance, study material one by ஒன்னா இருக்கும். அதுல டெஸ்ட்ங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணி என்ன செய்யணும், டெஸ்ட் எழுதிக்கிறக்கூடிய வழிமுறைகள் இருக்கும். ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம் பாருங்க, கண்டென்ட். ஸோ இந்த கண்டென்ட்ல உங்களுக்கு சைக்காலஜி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி GK material, Tamil eligibility test material. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்திற்கு ஒரு 4000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அதனுடைய கொஸ்டின் பேங்க் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சைக்காலஜிக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம question bank 10,000 question and answer உங்களுக்கு இங்க நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அப்படியே அதை நீங்க நினைச்சுக்கலாம், ரீகால் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு வழிமுறையானது இங்க உருவாக்கி கொடுத்து டெஸ்ட் போக இந்த கொஸ்டின் பேங்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீ வரக்கூடிய கொஸ்டின் பேங்கை இதுல நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். அதே மாதிரி வீடியோங்கிற ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ அந்த வீடியோல நம்மளுடைய பயிற்சி வகுப்பின் தகவல்கள் ஃபுல்லாமே அங்க கொடுத்துருவோம். ஸோ இது ஃபுல்லாமே நீங்க நம்மளுடைய தேர்வுல இணைவதற்கான வழிமுறையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம சுபிக்குழுவில் இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுடைய மொபைல் ஆப்ஸ்ல கீழே பார்த்தீங்கன்னா சாட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த சாட்டை நீங்க கிளிக் பண்ற பட்சத்துல உங்களுக்கு அங்கேயும் PGTRB psychology test 175 குரூப்னு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஒரு குரூப் விசிபிள் ஆகும். ஸோ அந்த குரூப்ல தான் உங்களுக்கு டெஸ்ட்டை குறித்த டாபிக், இன்ஃபர்மேஷன், கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட PDF எல்லாமே உங்களுக்கு அங்க நான் கொடுத்துருவேன். நீங்க டெஸ்ட் எழுதுறது என்ன செய்யணும், இந்த டெஸ்ட்ங்கிற ஃபோல்டர்ல போய் எழுதணும். உங்களுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் PDF டெஸ்ட்டை குறித்த முழுமையான தகவலுக்கு சாட் ஆப்ஷனை பயன்படுத்தணும். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டர்ல நம்ம கொடுத்துருக்கூடிய மெட்டீரியல் நீங்க படிச்சுக்கலாம். அதுலயே வீடியோங்கிற செக்ஷன் இருக்கும். இது ஃபுல்லா ஆல்ரெடி பல வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் இதை பயன்படுத்தி இணைஞ்சுக்கோங்க. இன்னி வரக்கூடிய ஓரிரு நாட்களை நம்ம சாம்பிள் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்து அடுத்து இணைச்ச போறோம், சைக்காலஜி தேர்வுக்குள்ள போறோம். வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபை குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.